தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகளுக்கான பட்டியலை இன்று தவெக தலைவர் விஜய் வெளியிட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம் மணிகண்டன்.
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் படப்பிடிப்பு நிறைவடைந்து இந்த மாதத்திலிருந்து முழு நேர அரசியலில் ஈடுபடுவார் என ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்த நிலையில நீண்ட நாட்களுக்கு பிறகாக ஒரு முக்கிய சந்திப்புக்காக பனையூர் நோக்கி இன்று அவர் வர இருக்கிறார். முக்கியமாக அவரது இல்லத்திலிருந்து பனையூர் வரக்கூடிய அவர் 12 மணியிலிருந்து 1 மணிக்குள்ளாக மீதம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் அதே போல அணிகள்ல மாநில நிர்வாகிகள் இதுவரை நியமிக்கப்படாமல் இருக்கிறார்கள். அவர்கள் விரைவில் நியமிக்கப்படுவார்கள் என கட்சி வட்டாரங்கள் தெரிவித்த நிலையில இன்று வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புதிதாக கட்சியில இணைபவர்கள் அதிகமாக காத்திருக்கின்றனர் என நிர்வாகிகள் தெரிவித்திருந்தனர். அந்த அடிப்படையில ஏற்கனவே விருப்ப ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய மத்திய அரசின் பணியில இருந்த IRS அதிகாரி அருண்குமார் ஏற்கனவே விஜயுடன் பல நிகழ்வுகள்ல அவருடன் பயணித்திருக்கிறார். குறிப்பாக அந்த திரைப்படத்தின் போது வருமான வரித்துறை சோதனையின் போதும் கூட அவர் இவருக்கு உதவியதாக ஏற்கனவே தகவல்கள் இருக்கக்கூடிய நிலையில அவர் தன்னை விருப்ப ஓய்வு பெற்றுவிட்டு நேரடியாக தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பு என்பது கட்சி தலைவர் மத்தியில அவரை சந்தித்து அவரை தன்னை கட்சியில இணைத்துக் கொள்ள இருக்கிறார். இந்த நிகழ்வும் இன்று நடைபெற இருக்கிறது. மற்றும் கட்சியுடைய பலப்படுத்தக்கூடிய பணிகள் குறித்து புதிய மாவட்ட செயலாளர்களிடம் அதே போல முக்கிய நிர்வாகிகளிடமும் கட்சி தலைவர் விஜய் ஆலோசனை நடத்த இருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில ஒரு மிகப்பெரிய தேர்தல் பணிகளை தீவிரமாக ஈடுபடுத்தும் முன்னோக்கத்துல பனையூர் கட்சி அலுவலகத்திற்கு இன்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வருகை தர இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.